ஏய், இது முந்தானை அவிழ்க்கும் நேரம் இது. இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏய், போர்வைக்குள் சிக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறாயே. கடிகாரத்தை பாரடி, வேகமாய் நொடிகள் கரைந்தோடுதடி. முந்தானை அவிழ்த்து வந்து நிற்கும் நேரம் இது. சிந்தனை முழுக்க உந்தன் ஓவியம். கற்பனையில் தீட்டிய ஓவியம் கட்டிலில் என் அருகில் இதோ. கட்டி பிடிக்காமல் என்னை எட்டி பார்த்து கொல்லுதே. மெல்ல மெல்ல நெருங்கி ஒல்லியிடை தொட்டே சொல்ல வார்த்தையின்றி சொக்கி விழுந்தாள் மடியினில். கனிகளின் அசைவில் கட்டுப்பாடு இழந்தேன். பசித்திடும் நேரத்தில் ருசித்திட துடித்தேன். ஆஹா, நாவின் நுனி கொண்டு பூவின் இதழ் வருடி தேங்கி மறைந்து கிடந்த தேன் துளியை திருடி சுவைக்கையில் ஓர் சுகம் சுண்டி இழுத்தது தேகம். கூடியது மின்னல் வேகம், கூடலில் தணிந்தது தாகம். தூங்கா இரவில் பூங்கா வனத்தில் நண்டு பிடித்த நேரம் நள்ளிரவு ஒன்று. மென்மையான பாறையினை வன்மையாய் குடைந்து, மென்மையான பாறையினை வன்மையாய் குடைந்து நீரெடுத்த ஒளிக்கோ நீங்காத புது சுகம். பிளந்த பாறையில் பீச்சிய தண்ணீரில் நனைந்தது மெத்தையும் மேனியின் மொத்தமும். அடியே, ஏய், மீண்டும் தொடங்கு போர்க்கொடி நீட்டு. மீண்டும் வருகிறேன் போர் தொடுக்க பூவிடம். ஏய், காத்திரு, காத்திரு.